New Filmalaya வாசகர்களுக்கு என்னுடைய வணக்கம். போன வாரம் ராஜா சார் படங்களில் நான் சேர்ந்து பண்ண படங்கள் பற்றி சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். அதில் மனிதனின் மறுபக்கம் படம் வந்து முக்கியமான ஒரு படம். என்னென்னா, அதில் வந்து 2 சாங்கு ரொம்ப அருமையாக ரெக்கார்டிங் ஆச்சு, அருமையாக படமாக்கப்பட்டுச்சு. அதாவது இப்போ ஒவ்வொரு தடவை அந்த பாட்டை கேட்குறப்பவும் எனக்கு பெங்களூர் போய் வந்த ஷூட்டிங்காக பெங்களூர் போய் வந்த நினைவுகள் தான் எனக்கு வந்துச்சு. அதில் வந்து சிவகுமார் அண்ணா வந்து ஒரு கைதியாக இருப்பார். அவங்க ஒய்ஃப் வந்து ராதாவாக இருப்பாங்க. அவங்க கொலை செஞ்சிருவாங்க அவரை, ராதாவை. ஸோ யார் கொலை பண்ணதுங்கிறது தான் அந்த படத்தோட கிளைமேக்ஸில் வரும். ஸோ ராஜா வந்து ரீ ரெக்கார்டிங்கில் வந்து அந்த படத்துக்கு ரொம்ப மெனக்கிட்டார். அதாவது ஒரு க்ரைம் த்ரில்லராக பக்காவாக படம் இருக்கணும் அப்படிங்கிற இதில் வந்து டைரக்டர் சொன்னது, நான் எடுத்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப இன்வால்மெண்ட்டு பண்ணி பண்ணார். அந்த நோட்ஸு அது இது எல்லாம் கொடுக்குறதெல்லாம் வந்து ரொம்ப கராராக எல்லாத்துட்டையும் வேலை வாங்கி பண்ணார். அதில் ஒரு சாங் வந்து கல்லுக்குள்ளே வந்த ஈரம் என்ன அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பாட்டு ஊமை நெஞ்சின் சொந்தம். இந்த 2 சாங்குமே ஒரு மாண்டேஜ் சாங்ஸாக தான் வரும். சிவகுமார் அண்ணன் வந்து அதில் ரொம்ப இன்வால்வ் ஆகி நடிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு தூக்கு தண்டனை கைதி எப்படி வந்து அந்த குற்றத்தை நிரூபித்து வெளியே வராருங்கிறது தான் கதை. அதனால் அவர் மேலே சுமத்தப்பட்ட அந்த வீண் பழியை வந்து நிவர்த்தி பண்ணிவிட்டு அவர் ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்து ஒரு இடத்துல தங்கியிருந்து அதை வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு விளக்கி சொல்கிற மாதிரி அவங்க தங்கச்சி, ஜாதாவோட தங்கச்சி ஜெயஸ்ரீ புரிகிற மாதிரி கதையெல்லாம் சொல்லி ரொம்ப நல்ல கதை. மலையாளத்தில் வந்த ஒரு படம் அதுவும். ஸோ அதில் வந்து ராஜா வந்து அந்த டயத்தில் தான் ராஜா சாருக்கும் வைரமுத்து சாருக்கும் கொஞ்சம் அந்த நெருக்கம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிது. அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள். அது என்ன கேட்டால் அந்த மனிதனின் மறுபக்கம் படத்தில் தான் வைரமுத்து எழுதின இந்த 2 சாங்கும் இடம்பெற்றது. ஸோ அப்போது வந்து ஷூட்டிங் ரெக்கார்டிங் நடந்ததுன்னா வைரமுத்து நேரடியாக வந்துடுவார். எல்லா பாட்டுக்கும் வந்து அவர் அந்த வரிகள்லாம் சரியாக பாடுறாங்களா என்ன நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் இன்றைக்கி ரெக்கார்டிங்னு சொன்னால் அவர் ரெடியாக வந்துடுவார். அதுக்கு முதல் நாள் தான் பாட்டு கொடுத்துடுவார், இல்லை அன்றைக்கி காலையில் கொடுத்துடுவார். ராஜா சார் பார்த்துட்டு இது பண்ணுவார். அப்போது அதில் ஒரு சில சரணத்துலெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் எல்லாம் சொல்லியிருந்தார். இந்த கதைக்கு இன்னும் பொருத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வைரமுத்து வந்து அந்த பிரசாத் லேபுக்கு வெளியே அந்த கார்டனில் நின்றுட்டு நடந்துக்கிட்டே அப்படியே திங்க் பண்ணி அந்த சாங்ஸை எழுதி கொடுத்தாரு. அது நான் தான் வந்து அந்த சாங் காப்பிலாம் வாங்கிட்டு வந்து ராஜா சார்கிட்ட ஓகே பண்ணி அப்புறம் வந்து சிங்கர்கிட்ட கொடுத்து பாட வச்சோம். இது நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து அவர் வந்து உள்ளே வந்து ரெக்கார்டிங்கை கேட்கல. எங்களுக்கு அப்போ எங்களுக்கே கொஞ்சம் சின்ன சந்தேகம் இருந்தது. அப்போ அந்த விரிசல் வந்து அரசல் புரசலாக இருந்தது, வெளியே யாருக்கும் பெருசாக தெரியாமல் இருந்தது. ராஜா சாருக்கும் இவருக்கும் உள்ள நெருக்கத்தில் ஒரு விரிசல் வந்திருக்குங்கிற மேட்ரு அந்த மனிதனின் மறுபக்கம் சாங் ரெக்கார்டிங் அப்போ தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி வைரமுத்தும் வந்து அவருடைய பங்களிப்பு வந்து அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார். ஊமை நெஞ்சின் சொந்தம்னு ஒரு பாட்டு, அதில் வந்து வைரமுத்து சாருடைய அந்த லிரிக் வந்து ரொம்ப அருமையாக காட்சிக்கு பொருத்தமாக இருக்கும். நீங்கள் அந்த பாட்டை கேட்டு பாருங்கள். அது ஒரு மாண்டேஜ் சாங் மாதிரி வரும். ஜேசுதாஸ் சார் பாடியிருப்பார். ஸோ ராஜா வந்து அந்த பாட்டுக்கும் எல்லா பாட்டுக்கும் ஒரு மெனக்கிற மாதிரி இந்த பாட்டுக்கும் ரொம்ப மெனக்கெட் பண்ணார். ஏன்னா அந்த பாட்டுக்கு ஜேசுதாஸ் தான் பாடணும், அது பேக்ரவுண்டில் வர்ற சாங்கு, அதை வேறு யாரும் சாதாரண ஆர்டிஸ்ட்டை வச்சு பாட வச்சிடக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப இதாக இருந்தார். அப்போ வந்து ஜேசுதாஸ் வந்து அமெரிக்காவுக்கு ஏதோ டூர் போயிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் வந்து வேற ஒரு டம்மி வாய்ஸ் போட்டு பாட வச்சுட்டு அதுக்கு அதை தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். அப்புறம் ஒரு அமெரிக்காலேருந்து வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவரை ஒரிஜினல் டேக்கெலாம் கேட்க பாட்டெல்லாம் கேட்டு அவர் மறுபடியும் அந்த ஜேசுதாஸ் தான் பாடினார். பெரிய ஹிட்டாச்சு அந்த பாட்டு. ஸோ மனிதனின் மறுபக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு க்ரைம் சப்ஜெக்டாக இருந்தால் கூட ராஜா சார் அந்த படத்துக்குன்னு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக டியூன் போட்டு அந்த மாண்டேஜ் சாங்கில் ஷூட் பண்ணியிருப்போம். ஸோ சிவகுமார் அண்ணன் வந்து அந்த கதை வந்து ரொம்ப கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுனால மேக்கப் விஷயங்கள், அது இது டப்பிங் விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி அந்த படத்தில் பண்ணியிருந்தார் ரொம்ப. அப்புறம் அந்த கதை படங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னுடைய அந்த தொடர் வந்து புக்காக வெளிவந்தது. ஸோ புக்காக ரெடியானோடனே சிவகுமார் அண்ணன்ட்ட கொடுத்து தான் ரிலீஸ் பண்ணோம். மவுண்ட் ரோட்டில் அதுக்கு ஒரு வெளியீட்டு விழாலாம் வச்சுருந்தோம். ஜெயிலில் கேட்ட உண்மை கதைகள்ங்கிற பேரில் அந்த புத்தகம் தனியாக ரெடியாகி வந்தது. ஸோ அதில் எனக்கு ரொம்ப பெரிய பேர் கிடச்சிது. அதோட அந்த படம் பார்க்குறவங்களுக்கு வந்து என்னென்னா, கதை ரொம்ப ஹெவியாக இருந்தது உண்மையில். ஒரு சாதாரண ஒரு பெயிண்டர் அவர் சிவகுமார் அண்ணன், படத்துலேயும் வந்து பெயிண்டராகவே வருவார். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்திட்டு இருப்பார். ஸோ அந்த கம்பீரம் அந்த இது எல்லாமே படத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு உண்டான ஒவ்வொரு நாளும் வந்து அந்த சீனை வந்து உட்காந்து படித்து டைலாக்லாம் ரெடி பண்ணி மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் அவர் சொல்லிக் கொடுப்பாரு. கேஷுவலாக டைரக்டர் பண்ணுற வேலையும் அவரே சேர்த்து பண்ணுவார். ஸோ இந்த கேரக்டரைசேஷன் படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு ஒரு டாக் வந்தோன்னே ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டார். அதே மாதிரி அவர் நடிக்கிறத பார்த்தே எனக்கு நான் நடிச்சிருவேன்னு சொல்லிவிட்டு, அது சினிமா இண்டஸ்ட்ரியில் அப்படி ஒரு இது நடந்திருக்குமான்னு தெரில. ஏன்னா அவருக்கு ஒரு டேக் எடுத்து முடிப்போம், சிவகுமார் அண்ணா இன்னொரு டேக் போகலாம், இன்னும் கொஞ்சம் நான் அதில் டெவலப் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாரு. அவர் நடித்து முடித்ததுக்கப்புறம் இவர் அதை பார்த்துட்டு விஷ்ணுவர்தன் வந்து அவருடைய பங்களிப்பை கொடுப்பார். இப்போ ரெண்டு ரெண்டு டேக் ஒரே நேரத்தில் நடந்த விஷயம் வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய முக்கியமான ஒரு இதாக பேசப்பட்டது. ஸோ அதே மாதிரி சத்யஜோதி ஃபிலிம்ஸுங்கிறனால அவங்க வந்து டைட்டில்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி இது பண்ணி மனிதனின் மறுபக்கம்னு எல்லாம் பாட்டு அதிகம் இல்லை. பட் ரீ ரெக்கார்டிங் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ராஜா சாரனுடைய ரீ ரெக்கார்டிங் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார். அதாவது ஒரு ஷார்ப்பாக இருக்கும். அதாவது ரெண்டு படங்களும் ஒரே நேரத்தில் எடுக்கப்பட்டதுனால. பட் என்னென்னா அந்த நேரத்தில் வேறு சில வெற்றி படங்கள் வந்ததுனால அல்லது கமர்ஷியல் படங்கள் வேறு எதுவும் வந்ததுனால என்னவோ தெரியல, இந்த படம் சரியாக போகல, தமிழில் போகல. பட் கன்னடத்தில் வந்து விஷ்ணுவர்தன் நடிச்சிருந்தார். ஸோ விஷ்ணுவர்தன் ஃபேன்ஸ் வந்து அங்கே வந்து அந்த படத்தை ரொம்ப வாக ஓகோன்னு கொண்டாடிட்டாங்க. தமிழில் வந்து அந்தளவுக்கு பெருசாக ஹிட் ஆகலை. பட்டு ராஜா சாருடைய உழைப்பும் அது அந்த ரீ ரெக்கார்டிங் அதெல்லாம் வந்து அதே ட்ராக் தான் கன்னடத்துக்கும் யூஸ் பண்ணோம், அதே சீன்ஸ் தான் வர்றதுனால. ஸோ ரெண்டு படங்களும் ஒரே நேரத்தில் எடிட்டிங்கில் ரெடி ஆகும், அப்புறம் ரீ ரெக்கார்டிங் நடக்கும். ஸோ ஒரு ரீலில் வந்து அப்போ ரெடி ஆகிறது வந்து சிவகுமாரனோட ரீல் எடுக்கும், அடுத்த ரீல் வந்து விஷ்ணுவர்தன் நடித்த ரீல்ஸ் ஓடும். இந்த மாதிரி தமிழ் கன்னடா ரெண்டும் ஒரே நேரத்தில் நடந்ததுனால ராஜா சாருக்கே அது யார் நடித்தா தான் என்ன, கதை தானே அவருக்கு. ஸோ அதனால அந்த ரீல்ஸு போட சொல்லி எங்களுக்கு ஒரே டே தான், ஒரே தான். ஏன்னா படம் ஃபுல்லாகவே ஷாட் வைஸ் நாங்கள் வந்து இதுக்கு ஒரு ஷாட் அதுக்கு ஒரு ஷாட்டு தான் எடுத்திருந்தோம். அதனால் எட்டாவது சீன் வந்து 3 நிமிஷம்னா கன்னடத்துலேயும் அதே எட்டாவது சீன் 3 நிமிஷம் தான் ஓடும். அதனால் அவர் வந்து ஒரே டேக் தான் வாய்ச்சார்.
சிங்கர்கிட்ட எப்படி சார் இவர் பாட்டு வாங்குவார்?
சிங்கர்கிட்ட பாட்டு வாங்குறதுல வந்து என்ன கேட்டால் அது ஆரம்பத்தில் கண்ணக்கிளி டயத்தில் இல்லை வந்த புதுசில் நேரம் இருந்து சொல்லி கொடுத்துட்டு போகிறாரு என்னமோ தெரில. அதுக்கப்புறம் இந்த ட்ராக் சிஸ்டம் வந்துருச்சுல்ல, எஸ்பிபி வந்து பாடுறான்னா எஸ்பிபி வந்து நைட்டு ஒரு நாள் வந்து நாங்கள் ஒரு படத்துக்கு ராஜா சார் மியூசிக்கே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். நானும் அந்த அவர் மியூசிக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குற ஒருத்தர் இருக்கார், சுந்தர்ராஜன் ஒருத்தர், அவரும் நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா எல்லாமே போயிடுவாங்க, வாசிச்சவங்கெல்லாம் வேலை முடிஞ்சு அவங்க போயிடுவாங்க. பாடகர்கள்லாம் லேட்டாக தான் வந்து பாடுவாங்க. குறிப்பாக எஸ்பிபி வந்து ஒரு நாள் வந்தார், ரொம்ப டயர்டாக வந்தார் உண்மையில். ஆனால் எங்களுக்கு வந்து சாங் தேவை, நாளைக்கு நாளான்னைக்கு ஷூட்டிங் இருக்குது, இந்த மாதிரி நெருக்கடி இதெல்லாம் ஃபோனில் மேனேஜர்லாம் பேசி பேசி எப்படியோ அவரை வர வச்சுட்டாங்க. அவர் வந்து வராரு, ஒரு 9:30 மணி போல் வர்றாரு. 9:30 மணிக்கு வர்றப்போ சொல்கிறாரு, இது வந்து அவரோட டைரியில் நோட் பண்ணிக்குவார், எந்த பாட்டை நான் வந்து இன்றைக்கி பாடினேன், யார் மியூசிக் டைரக்டரு, யார் லிரிக்கு, யார் கம்பெனி, என்ன கம்பெனி, எல்லாமே டீட்டெயிலாக எழுதி வச்சுக்குவார். அதனால் அவருடைய எவ்வளோ பாட்டு பாடியிருக்காருன்னு அந்த பட்டியெல்லாம் அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ நாங்கள் பண்ணுற அன்றைக்கி எத்தனாவது பாட்டு யாருக்கு என்னன்னு சொல்லி சொல்லுவார். அப்படி பண்ணும்போது அவர் சொல்கிறார், எஸ்பிபி சொல்கிறார், இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி மன்னிச்சுங்க, ஆனால் நான் இன்றைக்கி மட்டும் 16 பாட்டு பாடியிருக்கேன், இந்த பாட்டு வந்து 17வது பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன மனுஷன், என்ன உழைப்பு, என்ன இது. அது ராஜாக்காக வந்து அவர் வந்து மறுக்கவும் முடியல. ஏன்னா ராஜா சார் மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு, எங்கள் சைடும் டைரக்டர் சைடு இது பண்ண ப்ரொடியூசர் சைடும் அந்த மாதிரி அவர் அவங்க ரெண்டு பேருடைய மீட்டிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ilayaraja மியூசிக்கு எஸ்பிபி பாடுறாருன்னா நம்ம நினச்சிக்குவோம் பக்கத்துலேருந்தே ilayaraja சொல்லி கொடுத்தாருன்னு தான். ilayaraja சொல்லி கொடுத்தது ரொம்ப ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருக்கும். ஆனால் அவர் அந்த நொட்டேஷனை பார்த்துட்டு பாடுறது தான் மிகப்பெரிய வெற்றி காரணம். அந்த வகையில் ராஜா சாரோட நோட்ஸ் வந்து இன்னும் பல காலகட்டங்களுக்கு செல்லுபடியாகி பெரிய பெரிய சாதனை படைக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.